Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பெரியபாளையம் அருகே நள்ளிரவில் சுவர் ஏறி குதித்து கோவில் சூலாயுதத்தை உடைத்து எடுத்து கோவில் உள்பிரகார பூட்டை உடைக்க முடியாமல் சூலாயுதத்தை மட்டும் திருடிச் சென்ற கொள்ளையன். சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக கொண்டு போலீசார் விசாரணை. திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ராஜபாளையம் பகுதியில் ஸ்ரீ வீரகாத்தம்மன் ஆலயத்தில் நேற்று முன்தினம் இரவு 11:30 மணியளவில் கோவிலில் சுவர் ஏறி குதித்து உள்ளே நுழைந்த கொள்ளையன் கோவிலில் இருந்த 20,000 ரூபாய் மதிப்புள்ள சூலாயுதத்தை உடைத்து எடுத்துக்கொண்டு கோவிலில் உள்பிரகார பூட்டை சூலாயுதத்தால் உடைக்க முயன்று வெகுநேரம் போராடி உடைக்க முடியாமல் விரக்தியில் சுற்றி முற்றி பார்த்து கோவிலில் இருந்த சிசிடிவி கண்டு அதிர்ச்சியடைந்து வெகுநேரம் சிசிடிவி கேமராவை முறைத்து பார்த்துவிட்டு கோவிலில் இருந்து வெளியே வந்து அருகே இருந்த மற்றொரு பவானியம்மன் கோவிலில் உண்டியலில் உடைத்து 10,000 ரூபாய் கொள்ளையடித்துச் சென்றுள்ளார். இச்சம்பவம் குறித்து கோவில் நிர்வாகி ராஜசேகர் பெரியபாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். நள்ளிரவில் கோவிலில் சுவர் ஏறி குதித்து சூலாயுதத்தை எடுத்துக்கொண்டு பூட்டை உடைக்க முடியாமல் சூலாயுதத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு செல்லும் சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.